என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் காலையிலிருந்தே உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேசிவிட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனை இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. இதனை அவசர செய்தியாகவே உன் தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன் என்றால் நிச்சயமாக இது என்னவென்று நீ தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும் அல்லவா? அதிலும் குறிப்பாக நீ தனிமையில்தான் கேட்க வேண்டும். வராகி இப்படி ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதை நீ தனிமையில் கேட்பதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றி வருகின்ற மனிதர்கள் உனக்கு கெட்டது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எக்காரணத்தை கொண்டும் உனக்கு நல்லது மட்டும் நடந்துவிடக்கூடாது என்று அதிக கவனத்தோடு இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த மனிதர்களை அருகில் வைத்துக்கொண்டு என் பிள்ளை உனக்கு நான் சொல்லப்போகின்ற இந்த நல்ல விஷயத்தை நீ கேட்பாயானால் அது உனக்கு நடக்காமல் போவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை விட உன்னை சுற்றி இருப்பவர்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அதிகம். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் உனக்கு வேண்டும் என்றே சோதனைகளை கொடுக்கின்றார்கள். வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு நல்ல விஷயத்தை பார்த்ததாக உன் மனதிற்கு எதுவுமே தோன்றவில்லை. எங்கு திரும்பினாலும் பிரச்சனை, யாரிடத்தில் பேசினாலும் பிரச்சனை, பேசுவதற்கு கூட உரிமை இல்லாதது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. தன் மனதில் தோன்றுகின்ற உணர்வுகளை யாரிடத்திலும் சொல்ல முடிவதில்லை. நாம் என்ன சொன்னாலும் தவறு என்கின்றார்கள். எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் உனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது என்று சொல்கிறார்கள். நாம் அதிகமான அன்பு வைத்தவர்கள் கூட நம்மிடத்தில் சில நேரங்களில் வெறுப்பை காட்டும் பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இப்பேற்பட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் பல நாட்களாக இருந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உனக்கே மனது விட்டு விட்டது. இதற்கு மேலும் நாம் எதற்காக இந்த விஷயங்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றோம்? நாம் நம் வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டு விடுவோம். என்ன நடக்கிறதோ அது நடக்கட்டும். நம்மால் எந்த பிரச்சனைகளும் வந்ததாக இருக்க வேண்டாம். நாம் பேசாமல் ஒதுங்கி நிற்போம் என்று சொல்லி என் பிள்ளை பல நாட்களாக சிந்தித்து இப்பொழுது நீ ஒதுங்கி நிற்கவும் தொடங்கிவிட்டாய். நம்மை யாரும் கை காட்டிவிடக்கூடாது, நம்மால் தான் பிரச்சனை வந்தது என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது என்று நீ அதிகமாக யோசிக்க தொடங்கிவிட்டாய். ஏனென்றால் ஏற்கனவே நிம்மதி இல்லாமல் சென்று கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நம் மீது பழியை போட்டு விட்டார்கள் என்றால் அதிலிருந்து மீண்டு வர முடியாது என்ற எண்ணம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது.
எப்படி இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நாம் சந்திக்கப் போகிறோம், எப்படி இதையெல்லாம் நாம் கடந்து வரப்போகிறோம் என்று நினைத்து என் பிள்ளை பல நாட்களாக உறக்கமில்லாமல் நீ தவித்து வந்ததும் உண்மை. தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத விஷயங்களும் மனதை போட்டு புரட்டி எடுத்ததோடு மட்டுமல்லாமல் இனி என்ன செய்வேன் என்று தெரியாமல் என் பிள்ளை கதி கலங்கி நின்றது ஏராளமான நாட்கள். இனி இந்த நாட்களை நீ கடந்து வர வேண்டும். இந்த சூழ்நிலைகளை நீ மீண்டு வர வேண்டும். இது பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக உனக்கு உருவாக வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல மாற்றத்தை உனக்கு கொடுக்கின்ற இந்த வராகி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நல்ல நேரத்தில் உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. உனக்கு நடக்காத விஷயங்கள் என்று ஏதேனும் இருக்கிறது என்றால் அதை என் பிள்ளை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்காக நான் தரப்போகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் என் குழந்தை எப்பொழுதுமே செவி சாய்த்து கொண்டிரு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடந்தே தீரும். சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே உனக்கு எதிராக வேண்டும் என்றே சில காரியங்களை செய்வது போல எண்ணம் உனக்குள் உருவாகி விட்டதல்லவா? இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக நாம் மீட்டு கொண்டு வர வேண்டும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா இதுவெல்லாம் நன்மைக்கா? என்னை இந்த அளவிற்கு கண்ணீர் சிந்த வைத்து வேதனைப்படுத்தி நான் எவ்வளவுதான் இவர்களுக்கு பிரயோஜனமாக இருந்தாலுமே என்னை ஒன்றுக்கும் உதவாதது போல ஒதுக்கி வைத்து வேடிக்கை பார்க்கின்றார்களே, இதுவா எனக்கு நல்லது என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொண்டாயா? இவர்கள் உன்னை ஒதுக்க ஒதுக்க, உன் மீது பழி சொல்லச் சொல்ல, நீ சரியில்லை என்று உன்னை நம்ப வைக்க இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுமே உனக்குத்தான் சாதகமாகிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் ஒரு வேகத்தை கொடுக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்றது. இப்படிப்பட்டவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நாம் ஒருபொழுதும் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் நாம் என்ன சாதிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையைத்தான் உனக்குள் அதிகமாக உருவாக்குகிறதே தவிர இதுவெல்லாம் ஒரு நாளும் உன்னை ஒரு மூலையில் இருக்கச் செய்யவில்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நாம் செய்வதையெல்லாம் பாராட்டி கொண்டு, நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரிதான் என்று தலையாட்டி கொண்டு, நீ சொல்வது எல்லாம் ஆமாம் என்று ஒருவர் தலையாட்டி கொண்டிருக்கிறார் என்றால் உனக்கு அடுத்தது எதையாவது செய்ய வேண்டும் என்றோ இனிமேல் என்ன இருக்கிறது என்றோ தேடவோ ஒரு நாளும் உனக்கு மனதிற்குள் எண்ணங்கள் வராது.
ஆனால் அதே நேரத்தில் பல குறைகளை அவர்கள் சொல்வதை கேட்க கேட்க உனக்குள் ஒரு வைராக்கியம் உருவாகிறது. உனக்குள் நாம் எதையாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகின்றது. எந்த விஷயத்தையாவது இந்த வாழ்க்கையில் நாம் சாதித்து காட்ட வேண்டும் என்கின்ற உணர்வு உனக்குள் வந்து விடுகின்றது. அப்பேற்பட்ட அந்த உணர்வுகளை கொண்டு என் பிள்ளை சாதிக்க துடித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த சாதனை உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் பல நன்மைகளை உனக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பொழுதுமே அவமானப்படுத்துபவர்களுக்கு நாம் நன்றி சொல்லித்தான் பழக வேண்டும். ஏனென்றால் உன்னை வாழ வைப்பதும் அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை செல்ல வைப்பதும் இவர்கள்தான். நீ செய்வது எல்லாம் என்னவென்று உனக்கு புரிய வைப்பதும் இவர்கள்தான். நீ ஓரிடத்தில் முடங்க நினைத்து விட்டால் கூட இவர்களின் வார்த்தைகள் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தேறிய விஷயங்களை எல்லாம் எண்ணி இப்பொழுதாவது நீ சந்தோஷப்பட்டுக்கொள். இந்த நிலையில் நீ நிற்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு இவர்கள் கொடுத்த பயிற்சிதான் காரணம். உன்னை மேலும் மேலும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கச் செய்ய அவர்கள் நினைக்கும் பொழுதெல்லாம் உனக்கு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு மனதைரியத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதை நீ பெற்றிருக்கிறாய் என்பதனை நினைத்து சந்தோஷப்படு. அதனால் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருந்தாலும் அதை எல்லாம் எண்ணி கவலைப்படாதே. அம்மா சொல்வது இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா? மட்டம் தட்டுகிறார்களா? தட்டிவிட்டு போகட்டுமே. ஆனால் உனக்கு தெரியுமல்லவா நீ அப்படி இல்லை என்று. அடுத்தது என்ன, இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்று என் பிள்ளை அப்பொழுதுதானே சிந்திக்க தொடங்கினாய். உனக்குள் நீ யாரென்று புரிய வைக்க நிச்சயமாக உனக்கு பல காலங்கள் தேவைப்பட்டது. ஆனால் எப்பொழுது இவர்கள் உன்னை அவமானப்படுத்த தொடங்கினார்களோ அப்பொழுதே நீ உன்னை யாரென்று கண்டு கொண்டாய். உனக்குள் மறைந்து கிடக்கின்ற திறமைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வர தொடங்கிவிட்டாய். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பேசுவது, மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்துவது, எதுவும் தெரியாது என்று கேலி செய்வது, நீ என்னதான் எவ்வளவு நல்ல விஷயங்களை செய்தாலும் அதை ஒன்றுமில்லாததாக ஆக்குவது என்று இதையெல்லாம் இவர்கள் தனக்கு வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இவர்கள் முன்னிலையில் இவர்களே மூக்கின் மேல் கை வைத்து பார்க்கின்ற அளவிற்கு பல நல்ல விஷயங்களை நீ செய்துவிட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் முன்னிலையில் நீ முன்னேறி காட்டு. நீ நினைத்ததையெல்லாம் சாதித்து இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் முழுமையாக உணர்ந்து உனக்கு என்ன வேண்டும் என்பதனை தெளிவாக தெரிந்து அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்துவிட்டால் போதும். நல்ல வாழ்க்கையை என் பிள்ளைக்கு கொடுக்க இந்த வராகி தயாராகி விட்டேன் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
என்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்த துன்பத்திலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வர முடியும். நீ நினைத்து விட்டால் இங்கு முடியாதது என்று எதுவும் கிடையாது. இந்த சாதனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்க நடக்க அம்மாவின் அன்பையும் நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வாய். உன்னை சார்ந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா துன்பங்களும் சரி, எல்லா இன்பங்களும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் உனக்கான உண்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுத்துவிடும். இதற்கு மேல் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதனை உனக்கு கற்றுக் கொடுத்துவிடும். அதனால் நம்பிக்கை கொண்டு நல்ல விஷயங்களை பெறுவதற்கு நீ தயாராக இரு. யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு என் பிள்ளை மதிமயங்கி விடாதே. ஒருவரின் வார்த்தை உன்னை காயப்படுத்தி விட்டது என்றால் அடுத்தது நீ ஏதோ ஒன்றை சாதிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். உன்னுடைய சாதனைகள் எல்லாமும் இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கை நமக்கென கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள தொடங்கு. எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறதல்லவா? நீ இனிமேலாவது இது போன்று பிரச்சனை எனக்கு, எல்லா கஷ்டங்களும் எனக்குத்தான் என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகி இருக்கிறது என்று சொல்லி நீ பெருமைப்பட்டு கொண்டிரு. நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையாகத்தான் நடக்கும் என்பதனை மிக விரைவாகவே நீ தெரிந்து கொள்வாய். இனி எந்த நேரத்திலும் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் இல்லாத ஒரு நல்ல நேரம் வந்துவிட்டது. எல்லா கஷ்டத்தையும் கடந்து நீ வாழப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் சாதித்து விட்டாயோ, இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்கின்றாயோ அதுவெல்லாம் உனக்கு நிரந்தரமானது என்கின்ற எண்ணமும் எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை முதலில் நீ உனக்கானதாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. யார் யார் எண்ணங்களும் எதுவாகவும் இருந்துவிட்டு போகட்டுமே, உன்னுடைய எண்ணங்கள் என்னவென்று நீ நிச்சயமாக உறுதி செய்ய தொடங்கு. என் பிள்ளையே, அம்மாவின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கிறது என்பதனை நான் உறுதியாக நம்புகிறேன். அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னையே தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் கண்டு உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு இருந்து உன் அம்மா உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற கட்டாயமான சூழ்நிலைகளை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. யார் என்ன நினைத்தாலுமே அதையெல்லாம் என் பிள்ளை சாதனைக்காகத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் சோதனைக்காக நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் சொன்ன அத்தனை வார்த்தைகளும் உனக்கு புரிந்திருந்தது என்றால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனை நிச்சயமாக முடிவுக்கு வந்துவிட்டது என்ற அர்த்தம். உன்னுடைய மனதுதான் அனைத்திற்கும் காரணம். உன்னுடைய மனது தேவையில்லாத விஷயங்களை நமக்கு வேண்டியவர்கள் அல்லவா, இவர்கள்தானே நம் வாழ்க்கை என்று நினைக்கின்றோம், நம்மை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்களே என்று நீ குமுறுகின்றாயே தவிர அவர்கள் பேசிய அந்த வார்த்தைக்கு பதிலடி கொடுக்க நீ நினைப்பதில்லை. அதை இனிமேலாவது நினைத்து உன் வெற்றியையும் உன் திறமையையும் கொண்டு வந்து நீ உனக்கான வாழ்க்கையில் உனக்கான சாதனைகளை புரிய தொடங்கு. பேசுகின்ற வாயெல்லாம் தானாக மூடிக்கொள்ளும், சொல்லுகின்ற பழியெல்லாம் ஒன்றும் இல்லாததாக மாறிவிடும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நடக்கின்ற மாற்றங்களும் நடக்கின்ற திருப்பங்களும் என்றும் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் என்றும் இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு அதனை பெற்று கொடுக்க என்னாலும் உடன் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கடந்து வந்த மாற்றங்களுக்கு என்றும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். யார் நினைத்தாலும் இனி உனக்கு எந்த வகையிலும் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க முடியாது. இனி அவரவர் வாழ்க்கை அவரவர் கைகளில். அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்டதாக நினைக்கின்றார்கள் அல்லவா? ஆனால் சாதிப்பது நீ என்பதனை நிரூபித்து காட்டு. இதைத்தான் அம்மா உன்னிடத்தில் தனிமையில் சொல்ல வந்தேன். அவர்கள் கேட்டால் நிச்சயமாக உனக்கு எந்த நல்லதையும் நடத்தவிட மாட்டார்கள். நீயாகத்தான் முயற்சி செய்து அத்தனையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் நீ முயற்சியை செய். அம்மா உனக்கு துணை நின்று உன் வெற்றியை உனக்கு சாதகமாக்குகிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.